இன்றைக்கி தை அமாவாசை ஸ்பெஷல் சமையல் தான் இன்றைக்கி. வாங்க என்ன சமையல்னு பார்க்கலாம். சாம்பாருக்கு துவரம்பருப்பு தான் வெந்துக்கிட்டு இருக்குது. ஒரு கால் வேக்காடு வெந்திருக்கு. இப்போ வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம், மூணு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இது நல்லா வேகட்டும், காயெல்லாம் அரிஞ்சிட்டு வந்துடலாம். அமாவாசை சாம்பாருக்கு எப்போவுமே நம்ம பூசணிக்காய் போட்டு வைப்போம். பக்கத்து வீட்டில் தான் கொடுத்தாங்க இந்த பூசணிக்காய். முள்ளங்கி, சவ் சவ், அவரைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் அரிஞ்சு போட்டு சாம்பார் வைக்க போகிறோம். இப்போ பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வெந்துட்டு அரிஞ்சு வச்ச காயை போட்டுக்கலாம். நம்ம பருப்பை கடைஞ்சி விட்றோமோ இல்லையோ, பருப்பு நல்லா தான் வெந்து போயிடும். அந்த தக்காளியாக கடைஞ்சி விட்றணும். ஏன்னா தக்காளி தான் வேகவே மாட்டேங்குது இப்போ எல்லாம். தக்காளியை நல்லா கடைஞ்சி விட்டுட்டு காய்கறி இந்த அரிஞ்சு வச்சுருக்கோமா எல்லாத்தையும் அள்ளி போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம சாம்பார் வீடியோ போட்டிருக்கோம், திரும்பவும் கேட்டிருந்தீங்க. சரி இன்றைக்கி வைக்கையில் அப்படியே சும்மா சின்ன சின்ன டிப்ஸு மட்டும் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி நிறையா காய்கறி போட்டு வைக்கையில் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் நாட்டு காய்கறியாக போட்டு வச்சிங்கன்னு வச்சுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இது மாதிரி விறகடுப்பில் மண் சட்டியில் சாம்பார் வச்சிங்கன்னா அது தனி டேஸ்ட்டு. அப்புறம் ஒரு கட்டி பாருங்கள், இவ்வளவு பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நம்ம எப்பயுமே கட்டி பெருங்காயம் தான் போட்டுக்குவோம் சாம்பாருக்கு. எங்கள்கிட்ட விறகடுப்பு மண் சட்டியெல்லாம் இல்லையே அப்படின்னு சொன்னீங்கன்னா கேஸ் அடுப்பில் கூட நீங்கள் சில்வர் பாத்திரம் இல்லை கடாய் அந்த மாதிரி கூட நீங்கள் பருப்பு வச்சு சாம்பார் வச்சிங்கன்னா கூட நல்லாயிருக்கும். குக்கரில் ம முடிஞ்ச மட்டும் குக்கரில் வைக்காமல் நீங்கள் பாத்திரத்தில் கேஸில் வச்சிங்கன்னா கூட நல்லா தான் இருக்கும். அப்புறம் இதுக்கு இந்த காய்க்கு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இதை மூடி வச்சிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்த பிறகு தான் நான் இதுக்கு மிளகாத்தூள், புளி எல்லாம் கரைச்சி ஊற்றுவேன். நீங்கள் ஏற்கனவே ஒரு மாதிரி போட்டிருந்தப்போ சொன்னீங்க, மிளகாத்தூள் ம புளியெல்லாம் ஒன்றா போட்டால் தான் காயிலெல்லாம் சாரும்னு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. காய் வந்து நம்மளுக்கு சாம்பாருக்கு நல்லா குழைவாக வேகணும். மற்ற குழம்புக்கெல்லாம் துண்டு துண்டாக இருந்தாலும் நம்மளுக்கு சாம்பாருக்கு கத்திரிக்காயெல்லாம் நல்லா கரைஞ்சாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து நம்ம மிளகாத்தூள் புளியெல்லாம் போட்டுட்டோம்னா காய் நல்லா வேகாது. அதுக்காக தான் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுட்டு மிளகாத்தூள் புளியெல்லாம் போட்டோம்னா நல்லா குழைவாக வெந்துடும் காய்கறி. அதுக்காக நான் முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் காயை வேக வச்சுட்டு தான் இதில் போடுவேன். இப்போ மூடி வச்சுருவோம், அது அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அப்புறம் அம்மா எங்கே காணுமே அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்மா அக்கா வீட்டுக்கு போனவங்க இன்னும் வரல. அடுப்பு மொழுவாமல் இன்றைக்கி ஒரு மாதிரியாக இருக்குது, அம்மா செல்ல, அதான் அடுப்பு மொழுவலை. இப்போ காய்கறி அஞ்சு நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டுக்கலாம். அதெல்லாம் ஒரு ஸ்பூன் போடுறேன், ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள். மல்லித்தூள்லாம் சாம்பாருக்கு ரொம்ப போட வேண்டியதில்லை, அதனால் மல்லித்தூளும் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்ட உடனே ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்குவோம். இப்படி தாங்க நம்ம காய்கறி சாம்பார் வைப்போம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும்.
கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ சாம்பார் கொதிச்சுட்டு பாருங்கள், கத்திரிக்காய் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. இப்படி கத்திரிக்காய் எடுத்தோம்னா பா கரைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு காய்கறி வெந்தால் தான் சாம்பார் நல்லாயிருக்கும், குழைவாக வெந்தால் தான். இப்போ நம்ம அரைச்சோம்ல தேங்காயும் ஜீரகமும் அதை போட்டுக்கலாம். போதும், தேங்காய் ஊற்றி ஒரு கொதி கொதிச்சா போதும், இறக்கிக்கலாம். சாம்பார் அருமையாக ரெடி ஆகிட்டு இப்போ இதை இறக்கிட்டு ஒரு தாளிப்பு கொடுத்தா முடிஞ்சிட்டு. கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிக்கலாம். சாம்பார் இறக்கிட்டு கீரை வச்சுட்டேன். இது வந்து முளைக்கீரை. முளைக்கீரையை அலசி அள்ளி வச்சு கொஞ்சோண்டு உப்பு, ரெண்டு பட்டை மிளகா போட்டு வச்சுருக்கேன். அவ்வளவுதான். இதை கடைஞ்சிக்க வேண்டியதான் மூடி வச்சு. அன்றைக்கி வாழைக்காய் தோசைக்கல்லில் வறுத்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை எப்படி வறுத்தீங்கன்னு நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு தேவையான மசாலா போட்டு பெசரி வச்சு நீங்கள் தோசைக்கல்லில் வறுத்துப்பீங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சரி, இன்றைக்கி அதை சொல்லிடுவோன்ட்டு. ஒன்றும் இல்லை, வாழைக்காயை இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஒன்று இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள்னா ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அவ்வளவுதான். இதை நம்ம பெசரி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அப்புறமா வறுத்துக்க வேண்டியதுதான். தோசைக்கல்லில் போட்டு வறுத்தோம்னா உடையாமல் வறுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவ்வளவுதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த மிளகாத்தூள்லையே நம்ம வந்து பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சிருக்கோம். அப்புறம் நாலு பூண்டு பல்லு நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம போட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம் வச்சிட்டோம்னா நல்லா மிளகா சாந்து உப்பெல்லாம் அதில் சாந்துரும். அப்புறமா நம்ம தோசைக்கல்லில் எடுத்து அழகாக மீன் வறுக்கிற மாதிரி வறுத்தோம்னா உடையாமல் இருக்கும், நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்குது நம்ம தோசைக்கல்லில் வறுக்கையில். கீரை நல்லா வெந்துட்டு இறக்கிட்டேன். நாலு பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டு கடைஞ்சிக்கலாம். இந்த கீரைக்கு வேறு எதுவும் போடலை, ரெண்டு பட்டை மிளகா, கொஞ்சம் உப்பு, நாலு பூண்டு பல், அவ்வளோதான். அப்படியே கடைஞ்சி எடுத்து வச்சுக்க வேண்டியதான். நல்லா மையாக கடைஞ்சிக்கணும். அவ்வளோதான், கீரை கடைஞ்சாச்சு. பெசரி வச்ச வாழைக்காயை பத்து நிமிஷம் கழித்து இது மாதிரி வறுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்கும். இதோ தட்டில் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி அழகாக வறுத்து எடுத்துக்கலாம், உடையாமல் அழகாக வறுத்து எடுத்துக்கலாம்னு சொல்லியிருந்தேன். பெரட்டி போடவும் நல்லா ஈஸியாகவே இப்படி பெரட்டி போட்டுக்கலாம்.
சமைச்சிட்டியா? சாமி கும்பிட்லாமா?
ஏன் சமைச்சிட்டாங்க. இந்த வடை மட்டும்தான், வடையும் அப்பளம் தான் தட்டி எடுத்துகிட்டு வந்தோன்னா சாமி கும்பிட்டுறலாம். இப்போல்லாம் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறீங்களா?
ஆமாம், இலைய போட்டு நான் எடுத்து வைக்கிறேன்ல.
ஆ, எடுத்து வைங்க.
சரி.
நான் சமையல் வேலை முடிச்சுட்டு வரங்காட்டிலையும் எங்கள் வீட்டுக்காரவங்க இலைய போட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க, அவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும். சமையல் என்னென்னலாம் பார்த்துடலாம். வாழைக்காய் வறுவல், கொத்தரங்காய் பொரியல், இது வந்து முளைக்கீரை கடையல், அருமையான சாம்பார், நாட்டு காய்கறி போட்ட சாம்பார், அப்புறம் வந்து பாயசம், சேமியா பாயசம், அப்புறம் தக்காளி ரசம், அப்பளம், வடை. இவ்வளவு தான் இன்றைக்கி நம்ம வீட்டு தை அமாவாசை ஸ்பெஷல் சாப்பாடு.
அப்புறம் எனக்கு வெள்ளிக்கிழமை வேறு, அதனால் சாமிக்கும் அப்படியே சாம்பிராணி போட்டுட்டு சாப்பிட்றலாம்.
எல்லாமே நல்லாயிருக்கு. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. பாய்.
ஆமாங்க, இன்றைக்கி தை அமாவாசை ஸ்பெஷல் சாப்பாடு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.